துரியோதனன் பார்த்தான், இவங்க சாகவும் மாட்டேங்கிறாங்க, காட்டுல முடிஞ்சு போகும்னு நினைச்சான். போற போக்க பார்த்தா பதிமூணு வருஷம் நின்று வாங்க போல இருக்கு. காலமா முனிவரே, காலமா முனிவர்னா கருப்பு முனிவர்னு அர்த்தம். காலம்னா கருப்புன்னு அர்த்தம். காலகண்டன்னா நீலகண்டன்னு அர்த்தம். காலமா முனிவர் கருப்பு கூப்பிட்டார். என்ன யாகம் பண்ணு, பூதத்தை கொண்டா பாண்டவர்களை கொன்று விடு. ஐயோ, பாண்டவர்களை கொல்ல முடியுமா? டே கிருஷ்ண அங்க நிக்கிறான்டா, அவன் காத்தல் கடவுள், நீ கொல்லத்தான் வேண்டும், யாகம் பண்ணு, இல்லைன்னா உன்னை நான் கொன்று விடுவேன். காலமா முனிவர் கட்டாயப்படுத்தப்பட்டார். யாகம் பண்ணினார். பூதம் வந்துருச்சு. என்ன செய்யணும்? காட்டிலே பாண்டவர்கள் அஞ்சு பேர் போய் கொன்று விட்டு வா. பூதம் பார்த்தது, பாண்டவர்கள் முன்னால் இறந்திருந்தால் உன்னை கொன்று விடுவேன். சரி, பாண்டவர்கள் உயிரோடு இருக்கிறார்கள், போ கொன்று விட்டு வா. பூதம் புறப்பட்டுருச்சு. தர்ம கடவுள், தர்ம தேவதை, தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும். தர்ம தேவதை ஒரு மானாக மாறிற்று. அந்த ஒரு சன்னியாசி ரிஷி மாந்தோலு வச்சிருந்தார். இந்த தர்ம தேவதை மானாக மாறி அந்த மான் தோலை இழுத்துக்கிட்டு ஓடுது. ரிஷி சத்தம் போடுறார், தர்மா, பீமா, அர்ஜுனா காப்பாத்துங்கோ, என் மாந்தோலு போயிடக்கூடாது. அஞ்சு பேரும் ஓடுறாங்க. அந்த மான் பறக்குது. ரொம்ப தூரம் ஓடிருச்சு, முடியல. அஞ்சு பேரும் களைச்சு போனாங்க, தடுமாறி போனாங்க, உட்கார்ந்து இருக்கிறாங்க. சகாதேவா, ரொம்ப தாகமா இருக்குடா, எங்கேயாவது கொஞ்சம் தண்ணி கிடைக்குமான்னு பாரு. சகாதேவன் சின்ன பிள்ளை, வேகமா போனான் முடிஞ்ச அளவுக்கு. ஒரு பொய்கை, நச்சு பொய்கை, தண்ணி இருக்கு. இறங்கினான். அசரீரி வாக்கு, என் வினாக்களுக்கு விடை சொல்லாமல் இறங்காதே, இறங்கினால் இறந்து போவாய். நீ யாரு சொல்றதுக்கு, எனக்கு தாகமா இருக்கு. தண்ணி எடுத்தான், குடிச்சான், விழுந்துட்டான், செத்து போயிட்டான். சகாதேவன் போனவன் வரல. நகுலா நீ போய் பார். நகுலன் போனான், பார்த்தான், தண்ணி அள்ளி குடிச்சான், அவனு இறந்து விட்டான். அர்ஜுனா ரெண்டு தம்பியும் வரல. அர்ஜுனன் போனான், பார்த்தான், குடித்தான், இறந்தான். பீமா நீ போய் பார்த்துட்டு வா, பீமனும் இறந்தான். நாலு பேரு செத்து கிடக்கிறாங்க. நச்சு பொய்கை. தர்மராஜா வந்து பார்க்கிறார், ஐயோ நாலு பேர் இறந்து போயிட்டானே, தாங்க முடியாம மயங்கி அவரும் கீழே விழுந்துட்டார். பூதம் வந்துருச்சு, பாக்குது, அஞ்சு பேரும் செத்து போயிட்டாங்க.
செத்தவங்க மேல என்ன இந்த காளமா முனிவன் ஏவி விட்டுருக்கான். நேர போய் காளமா முனிவனை அடிச்சுட்டு பூதம் போயிடுச்சு. யாரு காப்பாத்தினா? தருமன் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும். கொஞ்ச நேரம் ஆச்சு. தர்மராஜா கண்ணை முழிக்கிறார். என்ன, அவர் தண்ணி குடிக்கல, மயக்கம். இப்படி பார்க்கிறார், என்னமோ எழுதி இருக்கு. என்னடா இது, என்னமோ எழுதி இருக்கு. இது நச்சு தண்ணீர். பீமன் எழுதிட்டு செத்திருக்கான் மண்ணுல. ஓஹோ, அதான் காரணமா? சரி, நானும் இந்த நச்சு தண்ணீரை குடிச்சு விட்டு செத்து போறேன். என் தம்பிமார் நாலு பேரும் போயிட்டாங்க, நான் எதுக்கு இருக்கணும்? அதான் அந்த அண்ணனும் தம்பிமார்களும் இன்னைய தலைப்பு. ஒரு அண்ணன் இருந்தா நாலு தம்பி இருப்பான், இல்லைன்னா அஞ்சு பேரும் செத்து போவாங்க. எப்படி பாருங்க, இன்னைக்கு கோர்ட்ல உள்ள கேஸ்ல பாதி அண்ணனுக்கும் தம்பிக்கும். இந்த அநியாயத்தை எங்க போய் சொல்றது? எந்த குடும்பத்தில் அண்ணனும் தம்பியும் ஒற்றுமையாக இருக்கிறார்களோ அந்த குடும்பத்தில் மகாலட்சுமி கடாட்சம் நிறைவாக இருக்கும். எழுதி வச்சுங்க. நச்சு பொய்கை குடிக்க போனா யட்சன் பேசுறான், தர்மா நீ தர்மவான், என் வினாக்களுக்கு விடை சொல்லிவிட்டு தண்ணீரை குடி. கேள், உன் வினாக்கள் என்ன கேள். நூல்களில் பெரியது எது? வேதம். இல்லறத்தை காப்பாற்றுவது யார்? நல்ல மனைவி. ஆமா, பொண்டாட்டி நல்லா இருந்தா வேற என்ன வேணும்? பொண்டாட்டி நல்லா இல்லைன்னா வேற என்ன இருந்து என்ன புண்ணியம்? இல்லதன் இல்லவள் மாண்பானால் உள்ளதன் இல்லவள் மானாக்கடை. திருவள்ளுவர். நறுமண பூமாலை எது? ஜாதிப்பூ. ஜாதிப்பூ ரொம்ப வாசம். புஷ்பேஷு ஜாதி, புருஷேஷு விஷ்ணு, நாரீஷு ரம்பா, நகரீஷு காஞ்சி. புஷ்பங்களில் சிறந்தது ஜாதி, புருஷர்களில் சிறந்தவர் விஷ்ணு, பெண்களில் சிறந்தவள் ரம்பை, ஊர்களில் சிறந்தது காஞ்சிபுரம். பெருந்தவம் எது? குலத்திற்கு ஏற்ற ஒழுக்கம். முனிவர் தொழக்கூடிய கடவுள் யார்? கிருஷ்ணன். பெண்ணுக்கு எது இயற்கை? நாணம். செல்வர்களுக்கு எது பாதுகாப்பு? தானம். உன் கையில இருக்கிற பணத்தை அடுத்தவனுக்கு கொடுத்தால் பகவான் இந்த பணத்துக்கு காவலாக உன்னையே வைப்பான். கொடுக்கணும். செல்வர்க்கு பாதுகாப்பு தானம். இரு செவிகளுக்கு எது இன்பம்? நம்ம வீட்டு குழந்தை பேசுற பேச்சு இன்பம். யாரு சொல்றா? தர்மராஜா சொல்றார். எது நிற்கும்? புகழ் நிற்கும். கற்பது எது? கல்வி. அற்பமானது எது? யாசிப்பது. யார்கிட்டையும் போய் பிச்சை கேட்காதே. ஆபத்தில் துணையாவது எது? தைரியம்.
நிலமகளை விட மேலானவள் யார்? பெற்ற தாய். அந்த தாய் எவ்வளவு காலம் நம்ம அழுக்கையெல்லாம் எடுத்திருப்பா, யோசிச்சு பாருங்க. சின்ன குழந்தையா இருந்த போது. விண்ணிலும் உயர்ந்தது யார்? தந்தை. கேள்வி வருது, பதில் போகுது. மனிதன் மேலானவனாவது எப்பொழுது? தவத்தினால். மனிதனை அறிவாளியாக்குவது எது? சான்றோர்கள் கூட்டுறவு. எப்பவும் சான்றோர்களோட இருக்கணும், அப்பத்தான் நம்ம உயர்ந்தவனாக மாறலாம். வாயுவை விட வேகமாக போவது எது? மனசு. பயணம் செய்பவனுக்கு துணை எது? கல்வி. செத்தவனோடு உடன் வருவது எது? அவன் செய்த தர்மம். எது இன்பம்? நல்லொழுக்கம் இன்பம். எதை இழந்தால் இன்பம்? சினத்தை இழந்தால் இன்பம், கோபத்தை இழந்தால் இன்பம். எதை துறப்பவன் செல்வன்? ஆசையை துறப்பவன் செல்வன். ஐநூறு கோடி இருக்கு, இன்னொரு நூறு கோடி கிடைச்சா தேவையில்லை, என்ன அவன் பிச்சைக்காரன். பெரிய ஊதியம் எது? நோயற்ற வாழ்வு. ஆமா, கோடி கணக்கில் பணம் இருந்தாலும் அனுபவிக்க முடியலன்னா அந்த பணம் என்னத்துக்காச்சு? எதில் அமைதி உள்ளது? திருப்திப்படுவதில் அமைதி உள்ளது. சொர்க்க நரகங்களை உண்டாக்கியது யார்? மனசு. நீங்க உங்க வீட்டுல சந்தோஷமா இருந்தா அதாம்மா சொர்க்கம், கவலைப்பட்டா அதான் நரகம். எந்த நட்டம் ஈடுகட்ட முடியாதது? வீண் பொழுது போக்கிய காலம். வெட்டித்தனமா காலத்தை கெடுத்திருப்போமே, அதுதான் ஈடுகட்ட முடியாத நஷ்டம். எது அதிசயம்? எல்லோரும் இறந்து கொண்டிருக்கும் பொழுது நான் மட்டும் இருக்க போகிறேன்னு நினைக்கிறனே, இதுதாண்டா அதிசயம். ஒரு நாளைக்கு நூறு பேரை தூக்கிட்டு போறாங்க. எங்க? சுடுகாட்டுக்கு. அங்க எழுதி போட்டிருக்கேன், இன்று நான் நாளை நீ. ஆமாங்க, எங்க ஊர்ல எழுதி போட்டிருக்காங்க. தேவகோட்டையில இல்ல, ஒரு ஊர்ல ஆச்சரியமா இருக்குது. இன்று நான் நாளை நீ. டே ஜாக்கிரதாடா, ஒரு நாளைக்கு அங்க கொண்டு சேர்த்துருவாங்க. நிகழ்ச்சி நிச்சயம், நேரம் தாண்டா சந்தேகம். Event is certain, date is uncertain, அவ்வளவுதான் நடக்க போகுது. நல்லா பதில் சொன்னேன். தருமா, உன் தம்பிமார் நாலு பேரும் செத்து போயிட்டாங்க. ஆமா, ஒருத்தனை நான் எழுப்பி கொடுக்கிறேன். யாரை எழுப்பலாம் சொல்? யாரு கேட்கிறா? யட்சன். யட்ச பிரஜானம்னு இதுக்கு பேரு. அங்கே வடமொழியில யட்சன் கேட்கிறான், யாரை எழுப்ப வேண்டும்? நகுலனை எழுப்பி கொடு. என்னடா கேட்கிற? நகுலனா? பீமன் தாண்டா பலசாலி, அர்ஜுனன் தாண்டா வீராதி வீரன், அவனை எழுப்புன்னு கேட்காம உங்களை இதுவரையும் காப்பாத்தினது பீமனும் அர்ஜுனனும் தானே.
நகுலன்னு கேட்க, என்ன காப்பாத்தினது பீமனும் இல்லை, அர்ஜுனனும் இல்லை, தர்மந்தான் காப்பாற்றியது. நீ என்ன கேட்கிற நகுலன்னு? எங்க அப்பாவுக்கு ரெண்டு பெண்டாட்டி, ஒருத்தி குந்தி தேவி, ஒருத்தி மாத்திரி. குந்தி தேவிக்கு பிறந்த பிள்ளை நான் உயிரோடு இருக்கிறேன், மாத்திரிக்கு பிறந்த பிள்ளை நகுலன் உயிரோடு இருந்தால் அதுதான் தர்மநீதி. நாலு பிள்ளையையும் எழுப்பிட்டு எடுத்துக்கொண்டான். எங்க போயிட்டான் பாருங்க இவன். தர்மம் தாண்டா காப்பாத்துது, மனுஷனா காப்பாத்துறான் கிடையாது. செய்த தர்மம் காப்பாற்றுகிறது.